திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இது அகல் வினை அப்படின்ற பாடல். அகல் வினைனாலே நீங்கள் புரிஞ்சிக்கலாம், நம்மளை வினைகள்லாம் அகல வேணும் அப்படின்றது. அதில் நிறைய பொருள்கள் அடங்கிய பாடல். ஒவ்வொன்றும் நீங்கள் திருப்புகழை மிஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா வேறு எங்கேயும் எந்த கடையிலையும் கிடைக்காது. வீட்டுக்கு தேவையான செல்வம், குழந்தை, வீடு, மன அமைதி மற்றும் நல்ல சூழல்கள் நிறைந்த இல்லற வாழ்க்கை எல்லாமே அருமையாக அருணகிரிநாதர் திருப்புகழை கொடுத்துருக்கார். இதை விட்டால் நம்ம எங்கே போய் வாங்கிறது? எங்கேயும் கடையில் விற்கலையா விற்கலையா விற்கலையான்றோம். விற்குது. ஆறு திருத்தலங்களையும் விடாமல் பாடியிருக்காரு. போதாததுக்கு எல்லா ஊர்களிலையும் போய் எல்லா சிவ முருகருடைய சிவத்தலங்களில் முருகருடையும் சேர்த்து பாடியிருக்காரு. நிறைய தலங்களில் ஞானசம்பந்தர் நால்வர்கள் எங்கெல்லாம் போய் பாடினாங்களோ அந்த எல்லா தலங்கள்லேயும் போய் அருணகிரிநாதர் பாடியிருக்காரு அருமையான திருப்புகழ்களை. நம்ம திருப்புகழை நான் எனக்கு எட்டின சிற்றறிவுக்கு எட்டினதை நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் வந்து நெற்றிக்கண்ணில் பிறந்தவர். நெற்றிக்கண்ணில் பிறந்தவர் எவ்வளோ உஷ்ணமாக இருப்பார், எவ்வளோ சூடாக இருப்பார். ஆகையினால தான் நானும் எப்பயும் சொல்கிறது தான், சிவபெருமானாண்ட தனிச்சு சிவபெருமான் தான் வேணும்னு கேட்டோம்னா அதுக்கான சோதனைகள் நிறைய இருக்கும். ஏன்னா நேரடியாக சூரிய ஒளியில் போனால் நம்மளுடைய எல்லாம் கருகி அந்த ஆத்மா போகிறது நிச்சயம். ஏன்னா எதுவுமே இருக்கக்கூடாது, எந்த பற்றுமே இருக்கக்கூடாது. அப்படியான சோதனை வரதான் செய்யும். அந்த அவருடைய நெற்றி கண்ணிலேருந்து பிறந்தவர் எப்படி இருப்பார்? முருகப்பெருமான் தான் வேணும்னு முருகா முருகான்னீங்கன்னா அதுக்கான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நம்ம அடைய தான் வேணும். ஆகையினால அவரை வேல் வந்து சக்தியுடைய அவதாரம், அம்மா கொடுத்த வேல் இல்லையா? ஆகையினால் தான் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, முருகா மு வே முருகர் மட்டும் தனிச்சு இருந்தால் கும்பிடக்கூடாது, வேலோடு இருக்கணும். வேல் கொண்டு வினை தீர்க்கக்கூடியவன் முருகப்பெருமான். அம்மா கூட இருந்தால் புள்ள சாந்தமாக இருக்கும்.
இல்லையா? ஆகையினால தான் அருணகிரிநாதர் இவ்வளோ கதைகளை சொல்லியிருக்கார் பாருங்க. இதில் நிறைய கதைகள், பெரிய பாடல், கஷ்டமான பாடல், அருமையான விளக்கம். வாங்க இப்போ நாம் திருப்புகழை படிப்போம், பாடுவோம். வாங்க, இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கான நேரம். வாங்க, திருச்சிற்றம்பலம். முதல்ல நம்ம பிரித்து எழுதுன பாடலை அதுக்கான சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். அகல் வினை உள்சார் சட் சமயிகளோடு வெட்கா தட்கிடும் அறிவு இலி வித்தார தனம் அவிகார அகில் கமழ் கத்தூரி தனி அணை மிசை கை காசுக்கு அளவு அருள்பவர் நட்பே கொட்பு ஊறும் ஒரு போதன் பகல் இரவில் போதில் பணி பண்ணி அறவிட்டார் எட்டிய பரமமய சோதி சிவமயமாய் நின் பழனி தனில் போய் உற்பவ வினை வில்லார் விலகல் சேர் வில்லாக வில்லாகல் சேர் விலகல் சேர் வெற்றி குறவும் பயில் நல் தாள் பற்றுவது ஒரு நாளே. புகலி வனப்பு ஏற புகழ் மதுரை மண் வெப்பு ஆற திகழ் பொடி கொண்டு புல் பாய் சுற்றிகள் கழு ஏற பொருத சமர்த்தா குத்திர துரக முக கோதைக்கு இடை புல்வரில் நக்கீரர்க்கு உதவிய வேலே. இகழ்படு நெட்டு ஊர் பொட்டு எழ இளநகை இட்டே சுட்டு அருள் எழுபுவி துய்த்தார் மைத்துனர் மதலாய் வென்று இடர் அற முப்பால் செப்பிய கவிதையின் மிக்க ஆரத்தினை எழுதி வனத்தே எற்றிய பெருமாளே. பார்த்தீங்களா இந்த பாடல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப கஷ்டமான பாடல், சாதாரணமான வார்த்தை தான் போட்டிருக்காரு. ஆனால் எடக்கு முடக்கான வார்த்தைகள். இதில் அவ்வளோ பொருள் இருக்குது, அவ்வளோ அருமையான பொருள் இருக்குது. நான் ஒவ்வொன்றையும் படிக்கிறேன் பாருங்கள். இதில் அவ்வளோ அத்தனை பேர் கதை வேறு வருது இதில். இவ் இது இதை இதை படித்த பிறகு தான் நான் ஒவ்வொரு முறையும் எல்லாருக்கும் சொல்கிறது, முருகப்பெருமானை வெறும்னே முருகா முருகா முருகான்னு கத்தாதீங்க. பாருங்க, அரித்துயில் மருகோனே, அங்கே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறானே பாம்பனை மேலே, அவனுடைய மருமகனே, அப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் சொல்கிறார். இப்போ நாம் விளக்கத்தை பார்ப்போம்.
பரந்த வினை வசத்துக்கு உட்பட்ட ஆறு சமயத்தவரோடும் அஞ்சாது தடுத்து வாதம் செய்யும் அறிவு இல்லாதவனும். அதாவது சமயத்தவரோடு ஆறு சமயத்தவரோடு வாதம் செய்தவர் ஞானசம்பந்தர். அவரை பற்றி இதில் குறிப்பிடுறாரு. பரந்த மார்பை உடைய அழகிய அகில் மனமுள்ள கஸ்தூரி இவை உள்ள ஒப்பற்ற படுக்கையில் தாம் கையில் பெற்ற பொருளின் அளவுக்கு தக்கபடி அன்பு காட்டும் வேசியருடைய நட்பிலே தடுமாறும் ஓர் அறிவை உடைய புழு போன்ற நான் பகல் இரவு எப்போதும் பணி செய்து பற்றுகளை முழுதும் விட்டவர் அடையும் பரமஸ்வரூபமாயும் ஜோதி வடிவமாயும் சிவமாயும் உள்ள உனது பழனி தலத்துக்கு போய் பிறவி என்கின்ற வினை நீங்க தேன் துளிக்கின்ற வெற்றி குற வெற்றி குற என்னும் மலர்கள் நிரம்பி உள்ள நல்ல திருவடிகளை பற்றும் நாள் எனக்கு கிடைக்குமா?
இவை ஒப்பற்ற படுக்கையில் அளவுக்கு தக்கபடி போய் என்னும் என்னும் மலர்கள் நல்ல திருவடிகளை கிடைக்குமா?
சீகாழி என்னும் தலத்துக்கு அழகும் பெருமையும் பெருகவும் சரணம் அடைந்த மதுரை கூன் பாண்டிய அரசனுடைய வெப்பு நோய் தணியவும் விளங்கும் த திருநீற்றால் கோரை புல்லாகிய பாய்களை உடுத்திய சமணர்களை வென்று அவர்கள் கழுவில் ஏறவும்.
திருநீர் உடுத்திய கழிவில் ஏறும்.
அதாவது பாண்டியனை கூண்டு கூன் பாண்டியனை மந்திரமாவது நீர் பாடி திரு ஞானசம்பந்தர் கூனை நிமித்தினார். அந்த கதையை சொல்கிறாரு. ச திருநாவுக்கரசர் சமணர்களோடு வாழ்ந்தார் இல்லையா? சமணர்கள்லாம் ஆடையே போட்டுக்க மாட்டாங்க, கோரப்பாயை தான் மார்பளவு சுற்றி நிற்பாங்க.
கோரப்பாய் சுற்றி
அவர் அங்கேருந்து தப்பி இரவோடு இரவாக வரும்போது கூடமும் பாயை சுற்றிக்கின்னு தான் ஓடியாந்தார். பாயை சுற்றிக்கின்னு தான் வந்து அதுக்கப்புறம் வழியில் யாரோ ஒருத்தவங்க துணி கொடுக்க அதை கட்டிக்கின்னு வந்து அவருடைய ஃப்ரெண்டுங்க நட்பு அதை கூட நட்பாக இருந்தவங்க அவரை இட்டுன்னு வந்து வெளியில் விட்டு அவரை நல்லபடியாக இட்டுன்னு வந்து ஊர் சேர்த்தாங்க திலகவதியாராண்ட.
கோரப்பாய் துணி கட்டி
அப்போ அந்த பாயை தான் அவர் சமணர்கள் பாய் தான் சுற்றிக்குவாங்க, துணியெல்லாம் உடுத்த மாட்டாங்க, நிர்வாணமாக இருப்பாங்க. அதை அருமையாக சொல்கிறார். அவ்வளோ பேரையும் வாது செய்து கழுவில் ஏற்றினார். அதை சொல்கிறார்.
இது சீர்காழியில் பெருமை வெப்ப
வெப்பு அரசனுடைய வெப்பு நோய் தணியவும் விளங்கும் திருநீற்றால் கோரை புல்லாகிய பாய்களை உடுத்திய சமணர்களை வென்று அவர்கள் கழுவில் ஏறவும் அப்படின்ட்டு வாதம் செய்து வெற்றி பெற்ற ஆற்றல் உடையவனே.
கூன் பாண்டியன்
ஏன்னா அவர் அருணகிரிநாதர் முருகரை எப்போதும் ஞான சம்பந்தராக பார்க்குறார்.
முருகப்பெருமானை நாம் சிவபெருமானுடைய மகனாக பார்க்குறோம். அவர் நீ தான் தேவாரத்தை வந்து பாடின, அது மாதிரி உன்ன மாதிரி நான் பாடணும், ஞானசம்பந்தராக வந்தது நீ தான்.
பாடின நீதான்.
திரு ஞானசம்பந்தனே, வஞ்சனை உடைய குதிரை முகம் கொண்ட பெண் பூதத்தின் வசத்தே நடுவில் அகப்பட்ட புலவர் ஒருவராகிய நக்கீரருக்கு. நக்கீரரை தூக்கின்னு போயிட்டு முருகன்ற நாமம் சொல்லலை, தூக்கின்னு போயிட்டாருன்னு சொன்ன இல்லையா, அந்த வரலாறை கொண்டு வந்து சொல்கிறார் பாருங்க. ஒருவராகிய நக்கீரருக்கு உதவி புரிந்த வேந்தனே, எவ்வளோ எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. மாறுபட்ட பெரிய திரிபுரங்கள் தூளாகி விழ சிவபெருமான அந்த திரிபுரத்தை சிரிச்சே எரிச்சாராம். அருள் புரிந்த ஏழு உலகங்களையும் உண்ட திருமால், அந்த ஏழு உலகத்தையும் திருமால் உண்டாராம். அந்த வாய்க்குள்ளே இருந்து அவங்க அம்மாவுக்கு யசோதைக்கு காமிச்சார் இல்லையா, அதை திருமாலின் மைத்தன அந்த அந்த உலகத்தை காமிச்ச மை சிவனுடைய மைத்துனராகிய சிவபெருமானின் குழந்தையே எப்படிலாம் சொல்கிறார் பாருங்க. அதை தான் நான் சொல்கிறேன், நேரடியாக முருகா முருகான்னாதீங்க நமக்கு. ஏன்னா அவருடைய அவரை மட்டும்தான் கூப்பிட்றீங்கன்றதுனால நாம் அவரை அடையணும்னா அதுக்கு யூக்கில் ஆகணும். ஆகையினால நம்மளுக்கு கஷ்டம்தான் வரும். ஆகையினால குடும்பத்தோடு கூப்பிடுங்க முருகப்பெருமான் சாந்தமாக. ஏன்னா சக்தி அம்மாவுடைய வேல் இருக்கிறதுனால அவர் சாந்தமாக வருவார். அறம் பொருள் இன்பம் என்ற முப்பால் கூறும் திருக்குறளும் திருக்குறளினும் மேலாகிய தேவாரத்தை ஞானசம்பந்தராக தோன்றி ஏட்டிலே எழுதி வகை ஆ ஆற்றில் ஏறவிட்ட பெருமாளே சொல்கிறார் பார்த்தீங்களா. அந்த அந்த எழுத்தெல்லாம் எழுதி நீங்கள் ஆற்றுல விட்டீங்க, அதுதான் ஞானசம்பந்தர் தான் நீங்கள்.
புனல்வாதம்.
அவங்கள அவங்கள வெண்ணார், வாதில் வெண்ணார். அது புனல் புனல்வாதம்னு அதில் விட்ட உடனே இவரது மட்டும் எல்லாரும் ஆற்றுல அடிச்சுன்னு போயிடுச்சான். ஞானசம்பந்தர் மட்டும் எதிரேறி வந்துதான். அதை சொல்லி ஏட்டில் எழுதி வைகை ஆற்றில் எதிர் ஏற விட்ட பெருமாளே. முருகான்னு ஒரு நாளாக சொல்லிக்கிறாரா பாருங்க. பெருமாளே பெருமாளே, அவருக்கு பெருமாளை பார்த்தாலும் முருகராக தெரிகிறாரு. ஆகையினால அவர் பெருமாளே முருகப்பெருமானே முருகப்பெருமானே, அப்பா எப்படி புகழ்ந்திருக்கார் பாருங்க. நம்மளால் ஒன்றும் சொல்ல தெரியல, ஒன்றும் இதெல்லாம் பாடினா போதும், நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்ல. அருமையான பாடல்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
சந்தம் சந்தம்.
இதுக்கான சந்தம் நான் திருப்புகழ் எந்த கிளாஸ்லேயும் போய் படிக்கலை, அதனால் ராகம் தாளம் இதெல்லாம் எனக்கு தெரியாது. படிக்கிறத உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். எளிமையான முறையில் இதை கேட்டு அனைவரும் பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். தன தன தத்தா தத்தன தன தன தத்தா தன தத்தன தனதன தத்தா தத்தன தனதானா.
அகல்வினையுட்சார் சச்சமயிகளோடு வெட்கா தற்கிடு மரவிழி வித்தாரத்னமவிகாரா அகில் கமழ் கத்தூரித்த நீயனை மிசை கைக்கா சுக்கல வருபவர் நட்பே கொட்புரு மொருபோதன் பகலிரவிற்போதிற்பணி பணியற விட்டாரெட்டிய பரமமயச் சோதிச்சிவமயமானின் பழனித நிற்போ யற்பவ வினை வில கட்சேர் வெட்சிகு ரவுபயில் நற்றால் பற்றுவதொரு நாளே. புகலிவனப்பேரப்புகழ் மதுரை மண் வெப்பாரத்திகள் பொடி கொடு புற்பாய் சுற்றிகள் கழுவேற பொருதச மர்த்தா குத்திர துரகமு கைகோதைக்கிடை புலவரில் நக்கீரற் குத வியவேலே. இகழ்படு நெட்டூர் பொட்டெழ இளநகை இட்டே சுட்டருள் எழுபுவி துய்த்தார் மைத்துனர் மதலாய்வெண் ரிடப் ரிடரற முப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதிவனத்தே எற்றிய பெருமாளே. ரிடரற முப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதிய நத்தே எற்றிய பெருமாளே. அருமையான இந்த திருப்புகழை அனைவரும் பாடி முருகப்பெருமானுடைய திருவடியை நீங்கள் அருள் பெ பெற்றுக்கொள்ள வேணும்னு மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
விளக்கேற்றி
முருகப்பெருமான் திருவடியை சிந்திக்கிறது இல்லாமல் நம்மளுக்கு வேறு என்ன வேலை?
விளக்கேற்றி
நாம் எதுவும் நம்ம போய் தேடி கேட்க வேண்டியதில்லை. இதிலையே காசு, அந்த காசை பற்றி சொல்கிறாரு. அருமையான வரிகள். காசுக்கு கை காசுக்கு அளவு, அதாவது தாம் பெற்ற பொருளின் அளவுக்கு தக்கபடி அப்படின்னு சொல்லிட்டு, அது மற்றபடி அவர் கண்டபடி இருந்ததை இது மாதிரிலாம் இருக்காதீங்க, நல்ல அருள் பாலிங்க. இதில் குறிப்பிட்டிருக்கிற ஒவ்வொன்றும் நம்மளுக்கு நல்ல அறிவையும் நல்ல செல்வத்தையும் நல்ல எல்லாருடைய திருவருளையும் தரக்கூடிய பாடல். ஒரே நேரத்தில் பெருமாளை சேவிக்கிறோம், சிவபெருமானை சேவிக்கிறோம். அவங்க நோய் நோயை தீர்த்திருக்காரு. இந்த பாடல்களை பாடுறதன் மூலம் நோய் தீரும். கூன் பாண்டியனுடைய கூனை நிமித்தினார், எல்லா விதமான துன்பங்களும் நீங்கிச்சு, சமணர்களை கழுவி ஏற்றுனதை சொல்லியிருக்காரு.
எதிரிகள் எதிரிகள்
இதனால் எதிரிகள் தொல்லைகள்லாம் தீரும். அவ்வளோ அருமையான பாடல். இதை பாடி அனைவரும் விளக்கேற்றி வச்சு முடிஞ்சவங்க பாடுங்க, முடியாதவங்க மனமாற ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.